hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி nei meen karuvattu kulambu எப்படி மணக்க மணக்க டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் nei meen karuvattu kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ nei meen karuvattu kulambu பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஏன்னா கருவாட்டு குழம்புலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லெண்ணெய்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி பண்ணுற nei meen karuvattu kulambu வந்து கிராமங்களில் நம்ம அம்மா பாட்டிங்க பண்ணுற அதே ஸ்டைலை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் எப்படி பண்ணுறேங்கிறத நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே வாங்க. இப்போது ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்து மூணையும் பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நல்லா பெரிய சைஸு பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு பொரியட்டும். பாருங்கள், பூண்டு தோல் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாயும் ரெண்டு தண்டு கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுருவோம் எண்ணெயில். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டு இருக்க இந்த கேப்பில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒன்லி கலருக்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். இதை வந்து இந்த நேரத்தில் சேர்க்கும்போது குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். காஷ்மீரி மிளகாத்தூளை நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா கலர் கிடச்சிருச்சு. இப்போது நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதோடைய சைஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சிறுசும் இல்லை. இந்த தக்காளியை எண்ணெயில் வதக்கிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம செய்கிறது கருவாட்டு குழம்பு, ஸோ அதில் வந்து கருவாட்டில் நல்லாவே உப்பு இருக்கும். அதனால் தக்காளிக்கு உள்ள உப்பு மட்டும் நம்ம இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். ஃபைனலாக குழம்பு ரெடியாகி வரும்போது நம்ம உப்பு பத்தலைன்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கல்லுப்பை நல்லா தக்காளி கூட கலந்து விட்டுருவோம்.
இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருவோம். இப்போ நம்ம தக்காளி வெந்துருச்சாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது கருவாட்டு குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். இது பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்சது தாங்க. இந்த குழம்பினுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிறணும் குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சேர்த்து அரைக்கணும் அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம கடைகளில் வாங்கி குழம்பு தூள் சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளை வந்து நல்லா தக்காளி கூட கலந்து விட்டுருவோம். குழம்பு மிளகாத்தூள் நல்லா ஆயிலில் வதங்கி ஆயிலும் வந்து செப்பரேட் ஆகுது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் இந்த கருவாட்டு குழம்புல சேர்க்க வேண்டிய காய்கறிகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மொச்சை எடுத்து அதை நல்லா வறுத்துட்டு இது த நல்லா தண்ணி விட்டு சும்மா பாத்திரத்துலேயே தான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட மொச்சை பயிரை வந்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். மொச்சை பயிரை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுட்டோம். அடுத்து நம்ம சேர்க்க வேண்டிய காய்கள் எல்லாம் சேர்த்துடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த காய்கறிகளை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிருவோம், இல்லைன்னா மசாலா வந்து அடி பிடிக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட காய்கறிகளை நல்லா மசாலா கூட சேர்த்து கலந்து விட்டுட்டோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை காய்கறி கூட நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் ஒரு இரநூறு எம்எல் அளவு மட்டும்தான் சேர்க்குறேன். நான் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வைக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா கொதி வர விட்டுருவோம். கொதி வந்துருச்சாலும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் பெரிய பெரிய துண்டாக தான் சேர்க்குறேன்.
இது போதுங்க. இதுக்கு மேலே ரொம்ப சேர்த்தாலும் குழம்பு வந்து ரொம்ப உப்பு டேஸ்ட் அதிகமாகிடும். ஸோ வந்து நான் மூணு துண்டு அளவுக்கு நான் வந்து karuvaadu சேர்த்துருக்கேன். nei meen karuvaadu உண்மையிலே மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. மார்க்கெட்டில் கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான். நம்ம சேர்த்த karuvaadu துண்டுகளை குழம்பு கூட நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்படியே அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதை அப்படியே கொதிக்க விடுவோம் மூடி போட்டு. பாருங்கள், மணம் வர ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து மூடி போட்டுட்டு குழம்பு ரெடி ஆகட்டும், அப்போ காணிக்கிறேன். குழம்பு கொதிக்கிறதுக்கு நம்ம மூடி போட்டு குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து குழம்பு நல்லாவே திக்காயிட்டு சைடில் ஃபுல்லாக எண்ணெய் தெளிஞ்சு அது ஆடையாக படர்ந்து நிற்கிது பாருங்கள். எந்த ஒரு குழம்பும் வந்து நமக்கு ஆடை படர்ந்து நிற்கணும். அந்த மாதிரி அது மேலே வந்து ஆடை நின்றுச்சு அப்படின்னாலே வந்து குழம்பு வந்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்களும் nei meen karuvaadu my மட்டும்தான் வச்சு செய்யணும்னு கிடையாது. உங்கள்கிட்ட எந்த karuvaadu அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். இதில் நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட karuvaadu நல்லா கரைஞ்சிட்டு முள்ளும் கொஞ்சம் அதில் ஒட்டிட்டு தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து குழம்புல karuvaadu கரைஞ்சிச்சு அப்படின்னாலே அந்த குழம்புனுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து க nei meen karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, நமக்கு அருமையான டேஸ்ட்டில் நல்ல கலர்ஃபுல்லான nei meen karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க அந்த nei meen karuvattu kulambu உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.